டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொளி. நான் செல்வகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வரலாறு பூலோகம். ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம். நிப்பாட்டியா முதல்ல?
என்ன அவசரமா ஆரம்பிக்கலாமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன இது ஒரு ஃப்ளோவா ஏதாவது ஒண்ணு ஐடியா பண்ணிட்டு வந்தா நீ டக்குன்னு நிறுத்தியாங்கிற.
அப்படி ஆரம்பிச்சிருமா?
ஆரம்பிக்கலாமான்னு அப்புறம் ஆரம்பிக்கலாம்னு சொல்லணும்.
ஆரம்பி.
அப்புறம் நான் மறந்து வச்சிருவேன் வேற.
போ போ போ.
இப்ப நேற்று என்ன ஆயிடுச்சுன்னா இப்படித்தான் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க.
என்னது?
திராவிட இப்ப மாடல்ல. அதாவது வந்து இப்ப பாரு, இப்போ வந்து ஒரு சோபாவில உக்காந்துக்கிட்டு ஒரு கண்ணாடி எல்லாம் போட்டுட்டு அப்படி படையப்பா ரஜினி எப்படி உட்காருவாரு, அப்படி ஸ்டைலா காலை அப்படி தூக்கி போட்டு அப்படி உக்காந்துட்டு நம்ம ஐயா மு க ஸ்டாலின் வந்து
முதலமைச்சர்.
அதாவது வந்து அவங்கள அவரை வந்து நிறைய பேர் வந்து தலைவர்னு சொல்ற இல்ல, நிறைய பேர் தலைவர்னு சொல்றாங்க.
இளைய தலைமுறைகள் கட்சி தொண்டர்கள் அவங்க.
அவங்க எல்லாம் கட்சி தொண்டர்கள், கழகத்துக்கு தலைவராக இருக்கிறதுனால தலைவர்னு சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா சில பேர் முதலமைச்சர் பதவியில இருக்காருல்ல,
எல்லா நாட்டுக்கும், ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் அவர் முதலமைச்சர்.
முதலமைச்சர் இருக்கிற சில பேர் முதலமைச்சர்னு சொல்லிக்கிறாங்க.
அதனால முதல்வர் முதல்வர்
ஆனா இளைய தலைமுறை அப்பா அப்பா அப்பான்னு அழைக்கிறத கேட்கும் போது அப்படியே ஆனந்தமா இருக்குதாமா அவருக்கு.
ஆமா அப்படியே ஐயா கூப்பிட்டுக்கிறாங்க.
ஆனந்தமா நான் கூப்பிடுறவங்களுக்கு ஆபத்தானு தெரியல வேற.
ஓ, அப்பா அப்பான்னு கூப்பிட்டாங்கன்னா அதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்குமோ
என்னன்னு தெரியலையப்பா. இப்ப எல்லாரும் அப்படி அப்பா அப்பான்னு கூப்பிட்டாங்கன்னா நாளைக்கு திடீர்னு எனக்கு சொத்தை பிரிச்சு விடுறான்ட்டாங்க போய் நின்னுட்டாங்கன்னா இளைய தலைமுறை ஊரா கொடுத்துருவாரு.
ஆமா, எனக்கும் அப்பா தான் அவரு, என்ன தமிழ்நாட்டுக்கு அவருன்னா எல்லாருக்கும் அப்பா தான், எனக்கு என்னோட பங்கை கொண்டா அப்படி
ஆமா, கொண்டாடு போய் எல்லாரும் போய் நிக்கலாம் ஏத்துக்காங்களா?
வீட்டுக்கு முன்னாடி போய் டாக்குமெண்டோட நின்னா என்ன ஆகு?
அப்பா அப்பா போய் நின்னான்னு வச்சுக்க, அப்பா அப்பா அப்படின்னு போய் நின்னானா ஒரு தகர டப்பா கூட கிடைக்காது.
சொத்த பிரி சொத்த பிரின்னாங்கன்னா ரெண்டு அப்பா பேருக்குவாங்க, அப்பா ஒண்ணு கிடையாது ஒண்ணு கிடையாது.
ஆமா ஆமா,
சரி, இப்ப அப்பா அப்பான்னு ஏன் எல்லாரும் கூப்பிடுறாங்க?
அதுக்கு என்ன அவ்வளவு தூரம் அன்பு பாசம் அவர் மேல அப்படின்னு அவரா நினைச்சுக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா, சரி,
இப்போ எனக்கு ஒரு சின்ன உதாரணம். உங்க ஏரியால உங்க வீடு பக்கத்துல இருக்கிற யாராவது அப்படி அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இருக்காங்க?
நீ வேற அவன் எவடா போய் கேட்டோம்னு வச்சுக்க, போன் பண்ணி அவன் அம்பு பிடிச்ச வேலையாகி போயிடும். அவன் வந்து அவங்க அவங்க அப்பனா தானே அப்பா அப்பான்னு கூப்பிடுவாங்க.
ஆமா,
அப்ப திடீர்னு ஒரே ஆளை போய் எல்லாத்துக்கும் அப்பா அப்பான்னு கூப்பிட்டாங்கன்னா என்ன, அது வேற மாதிரி ஆகி போயிருந்தா.
நீ சொன்னதை பார்க்கும்போது நம்ம முதலமைச்சர் ஐயா, நம்ம முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் ஐயா இருக்கார்ல, அவருவே தலைவர் தான் சொல்லிக்கிறாரு.
ம் ம் ஆமா, அவங்க அப்பவே அவர் அப்பான்னு கூப்பிட்டது இல்லையா?
பாத்துக்க, அவரே தலைவர் தான் சொல்லுவாரு.
ஏன் இப்ப கூட உதயநிதி அவரு அவங்க அப்பா அப்பான்னு கூப்பிட்டு இருக்காரா?
தலைவர் தான் சொல்றாரு.
அவங்களே அவங்க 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 அப்பான்னு கூப்பிட்டுக்கல.
அப்ப வேற யாரையும் அப்பா அப்பான்னு கூப்பிடுறது?
அப்புறம் என்ன இளைய தலைமுறை அப்படி எவனும் அப்பா அப்பான்னு கூப்பிடுற மாதிரி எனக்கு ஒண்ணு தெரியல. அவங்க அவங்க அப்பனை பெத்தவனதான் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க. இது என்ன பிளான்ல தான் பண்றாங்கன்னு தெரியல.
எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்த அதிமுகல அம்மா வந்து எல்லாரும் அம்மா அம்மான்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி நாமளாவே நம்மளுக்கு பேர் வச்சு எல்லாரும் இனிமேல் என்னை அப்பா அப்பான்னு கூப்பிடுன்னு சொல்றாங்களோ?
சரி, ஆமா, ஓ, இப்படியா ஜெயலலிதா அம்மாவை வந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டு எல்லாம் பழகி போச்சு. அது எப்படி கிளிக் ஆயிடுச்சு அவங்களுக்கு, அது என்னமோ. ஆனா அதே மாதிரி இவருக்கு
இப்ப எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இப்ப அப்பா அப்பான்னு கூப்பிடுறேன்னா ஒரு குடும்பத்துக்கு தலைவன் வந்து அப்பா.
ஆமா ஆமா.
இப்ப அப்பா வந்து சில கடமைகள் செஞ்சிருப்பாங்கல்ல, எந்த அப்பாவாவது தன்னோட குழந்தைய கஷ்டப்பட்டு கடன்ல இருக்குன்னு யாராவது நினைப்பாங்களா?
ஆமா. ம் ம் எப்படிப்பா கடன்காரனா விட்டு சாவானா? எந்த அப்பனா வந்து
சாகிறதெல்லாம் சொல்லல, எந்த அப்பாவது கடன்ல குழந்தைகளுக்கு கடன் வைப்பாங்களா?
இல்ல, அவங்க சொத்து சேர்த்து வச்சுட்டு
சொத்து சேர்த்து தான் போவாங்க.
நிறைய சேர்த்து வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆனா தமிழ்நாட்டோட கடன் மதிப்பு எவ்வளவு தெரியுமா?
எவ்வளவுப்பா?
8 லட்சம் கோடிக்கு மேல. இது எப்படி அப்பான்னு சொல்லுவாங்க? சரி, அந்த கடன் தான் பரவாயில்லையப்பா, சரி அது நல்ல இடையில வாங்கி ரோடு போடுறது, அது பாலம் கட்டுறது ஏதாவது பண்ணிருப்பாங்க அப்படின்னு நினைச்சு விட்டுருவோம்.
சரி.
எந்த அப்பாவாவது தன்னோட பையன் மது குடிச்சு சாராயம் குடிச்சு கெட்டு போட்டுன்னு நினைப்பாங்களா?
ம் ம் போதை பொருள்
போதை பொருளை குடிக்கிட்டு நினைப்பாங்களா?
நினைக்க மாட்டான்.
ஆனா இங்க 650 புதுக்கடை ஏதோ திறந்திருக்காங்களாமா.
ஆமா,
தமிழ்நாடு முழுவதும் மதுக்கடை இல்லாத ஊரே இல்லாத அளவுக்கு இருக்குது.
6500 கடைக்கு மேல இருக்கு டாஸ்மாக் கடை.
6500 கடை.
ம்
எந்த அப்பாவது இந்த மாதிரி நினைப்பாங்களா?
எப்படி நினைப்பாங்க?
சரி, இது பையங்களுக்கு விட்டுருவோம்.
சரி.
பொண்ணுங்களுக்கு எந்த அப்பாவாவது தன்னுடைய பிள்ளை கல்லூரி போனாலோ இல்ல பள்ளிக்கூடம் போனாலோ பாதுகாப்பா வரும் அப்படின்னு நம்பிக்கையோட தான் அனுப்புவாங்க.
ஆமா. ம் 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 ஆமா.
ஏன்னா இப்ப அப்படி சமீப காலம் அப்படியே நடக்குது.
எங்க எல்லாம் பூரா பூரா கையை பிடிச்சி போறேன், கற்பழிச்சிருக்கேன்.
ஒரு அப்பாவா இருந்திருந்தா எப்படா என் பொண்ணை கை பிடிச்சலப்ப, எப்படா என் பொண்ணு இந்த மாதிரி தப்பா பேசுன்னு சொல்லி அவனை கூப்பிட்டு 4 பேர்த்த சாத்தாத்துன்னு சாத்தி ஐயக்கால உடச்சிருப்பா உடச்சிருக்க மாட்டான்.
பாலியல் குற்றம் அதிகமாயிட்டே இருக்கு. ஆமா, ஒதுக்கி இழந்துருவேன். ஆமா, செஞ்சிருக்கணும்ல.
நம்ம முதலமைச்சருக்கு எல்லா தகுதியும் இருக்குது. அவர் நினைச்சா அவனை தூக்கிலே போட்டிருக்கலாம், என்கவுண்டரே போட்டிருக்கலாம்.
என்ன வேணாலும் பண்ணலாம். ஆமா, ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க.
ஆனா என்ன பண்ணுனாங்க மாறா, அவனை பாதுகாப்பா பண்ணி அவனை ரிலீஸ் பண்ணத்தான் பார்த்தாங்க ஞானசேகரங்கிறவனை.
எவன் கில்மிஷம் பண்றாங்கன்னா அவனத்தையும் கப்புன்னு போய் பிடிச்சி பாதுகாப்பா கூட்டி கொண்டே வச்சுக்கிறாங்க, காப்பாத்துறாங்க.
அப்புறம் எப்படி அப்பான்னு சொல்றாங்க?
என்னன்னு எனக்கு ஒரு அளவும் புரியலையா. இனிமேல் நாளையில இருந்து இந்த பசங்க எல்லாம் போய் எங்க அப்பா கடை தான்டா டாஸ்மாக்கு, குவார்டரை ஃப்ரீயா குடுறா அப்படின்னு கேட்டா என்ன பண்ணுவேன்?
வாட்டர் பிரியா குடுன்னு கேட்டாங்க, புள்ள பிரியா குடுன்னு கேட்டானா
கேட்பானுங்க. ஏன்னு கேளு, அதையும் கேட்பானுங்க. ஏன்னா இப்ப வந்து பாரு, திமுக கொடியை கட்டினா டோல்கேட்ல ஃப்ரீ இல்ல,
பிள்ளைகளை கூட வம்பளுக்கலாமா?
கொடியை கட்டினதுக்கே ஃப்ரீயா வர்றான்னா அப்பாடா எங்க அப்பா அப்படின்னா குவார்டரை ஃப்ரீயா குடுறான் அப்படின்னு போய் நின்னுட்டான்னா வருமா வராதா?
அப்ப அங்கேயும் சண்டை வரும்ல. இப்போ எந்த அப்பாவாவது தன்னோட விளைநிலங்கள் எல்லாம் புடுங்கி கார்பரேட் கம்பெனிக்கு கொடுப்பாங்களா?
நாட்டை கெடுத்துருவாங்க ஓடுறேன். ம் ம் எப்படியா கொடுப்பேன்?
எந்த அப்பாவாவது தன்னுடைய விவசாய நிலங்களை பரந்தூர் விமான நிலையத்துக்காக புடுங்கி கொடுப்பாங்களா?
ம் கொடுக்க முடியாத வாய்ப்பு இல்லையா?
எந்த அப்பாவாவது கெயில் எரிவாயு இந்த
ஆமா. மீத்தேன் ஈத்தேன் ஹைட்ரோ கார்பன்
ஈத்தன் மீத்தன் கனிம வள கொள்ளைக்கு எந்த அப்பாவது விடுவாங்களா ஐயா?
மொத்தமா எல்லாத்தையும் சொத்தை எழுதி கொடுக்குற மாதிரி.
கார் கிரவுண்ட் இடம் இருந்தாலுமே என் பையனுக்கு அது வேணும், அது பத்திரமா இருக்கணும், என் பையன் என் பேரன் என் கொள்ளு பேரன் எள்ளு பேரன் எல்லாம் நல்லா இந்த பூமியில வாழணும்னு நினைக்கிறது உண்மையான அப்பாவா இருக்குங்க.
ஆமா, அடுத்த தலைமுறைக்கு வேணும்ல. அப்படின்னு அப்படித்தானே இருக்க முடியும்
இதை என்ன அப்பா அப்பான்னு அப்புறம் எப்படி சொல்லுவாங்க?
<laughs> அப்படிம்பாங்க.
தெரியாம கையெழுத்து போட்டது மீத்தேன் எழுது, அது எனக்கு தெரியாம கையெழுத்து போட்டேன்.
எப்படி கையெழுத்து போட முடியும்?
அதே போல தெரியாம நாம அறிவாலயத்துக்கு போய் டாக்குமெண்ட் எடுத்து போய் கொடுத்து ஐயா கையெழுத்து போடுங்கன்னா போட்டுருவாங்களா?
ம் ம் போடுதே, எனக்கு கையெழுத்து போட்டு விட்டுறாங்கன்னா போட்டு விட்டுருவீங்களா?
தெரியாம கையெழுத்து கொடுத்துருவாங்களா?
போட்டு கொடுப்பாங்களா?
அப்புறம் எப்படி அப்பான்னு சொல்லுவாங்க?
எப்பா நான் கூட சொல்றேனப்பா, அப்பா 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 அப்பான்னு கூட நான் சொல்றேன். எத்தனை தடவை வேணாலும் சொல்றேன்.
ஒரு அப்பா இல்ல.
பல அப்பாவோட சொல்றேன். எனக்கு ஏதாவது ஒரு தகர டப்பாவாவது கிடைக்குமாங்க? போய் நின்று
நகர் டப்பாவா?
நீ வேணா அறிவாலயத்தை எழுதி வேற அண்ணா அறிவாலயத்தை.
அறிவாலயத்தை கேட்டாங்க என்னை ஆளவே அழுத்திடுவாங்க. நீ வேற. இப்ப என்னன்னா இது இப்படி போய்கிட்டு இருக்கு. அடுத்து வேற என்னென்ன கூப்பிட சொல்லுவாங்களோன்னு கொஞ்சம் பயமா இருக்குதுயா.
ஏய்யா, அடுத்து உதயம் என்ன இருக்காரு?
ஏன்னா இவருக்கு அடுத்து உதயண்ணா இருக்காரு, அவரை வேற அண்ணா அண்ணான்னு கூப்பிடணும்னு ஏதாவது அடுத்த வீடியோ வந்தாலும் வரேன்.
ஓ
அப்புறம் இதெல்லாம் பொறுக்க மாட்டாம அப்புறம் துரைமுருகன் ஒருத்தர் இருக்காருல்ல, என்ன பெரியப்பா பெரியப்பான்னு கூப்பிடுங்கன்னு அவரு சொன்னாலும் சொல்லுவாரு.
ஆமா, சரி.
அப்புறம் அந்த KN Nehru, Ponmudi இவங்க எல்லாம் எங்களை அன்போட சித்தப்பா சித்தப்பான்னு அழைக்கிறாங்க. அப்படி சித்தப்பன்னு கூப்பிட்டு இருக்கோம்ல.
ஏற்கனவே நம்ம எடப்பாடியே நம்ம சித்தப்பான்னு கூப்பிடுறோம். அதனால இவரையும் சித்தப்பான்னு கூப்பிட சொல்லுவாங்களோ.
எப்படி காம்பினேஷன் கொண்டா சேர்த்துறாங்க வேறு.
ஆனா இப்ப பேச்சுல மட்டும்தான் அப்பா சித்தப்பா பெரியப்பா அண்ணன் சொல்லுவாங்க போல இருக்கு.
எல்லாம் உறவு பயங்கரமா கொண்டாடுறாங்க.
ஆனா நமக்காக ஏதோ ஒரு உதவி கஷ்டம்னா இருக்கிறோம். 8 லட்சம் கோடிக்கு மேல கடன் ஆகி போச்சு.
ம்
என்னையே கேட்காம என் பேர்ல இவ்வளவு கடன் வாங்கி வச்சிருக்கீங்களே, நான் சித்தப்பு, எங்க அப்பா, பெரியப்பா, அண்ணா, அந்த கடன் அடைக்கிறதுக்கு உங்ககிட்ட இருக்கிற காசை கொடுங்க.
ம் ஏதாவது ஒரு வழி.
இல்ல நான் உங்களுக்கு இல்ல வரி கட்டுறதுக்காக நான் கடன் வாங்கியிருக்கிறேன், வீட்டுக்கு கரண்ட் பில் கட்டுறதுக்காக கடன் வாங்கியிருக்கேன், அதுக்காக கட்டுறதுக்காக கொஞ்சம் பணம் கொடுன்னு கேட்டா கொடுத்துருவாங்களா?
ஆமா. ம் ம் ம்
அப்புறம் எதுக்கு அப்பா அண்ணன் சித்தப்ப?
ஆமா, நாளைக்கு நீ போய் பேங்க்ல போய் கேட்டு பாரு, எங்க அப்பா இவர் தாங்க, எனக்கு லோன் கொடுங்க அப்படின்னு கூட டக்குன்னு தூக்கி கொடுத்துருவானா என்ன?
ஆமா, இப்ப பேங்க்னு சொன்னா ஞாபகம், எந்த பேங்க்குக்கு போனாலுமே சூரிட்டின்னு சொல்லி கேட்பாங்கல்ல.
ஆமா. எங்க அப்பா யாரு தெரியுமில்ல, முதலமைச்சரியா அப்படின்னு போய் இந்த இளைய தலைமுறை போய் பேங்க்ல போய் நின்னு எங்க அப்பா யாருன்னு உனக்கு தெரியுமா, பணம் குடியா, ஒரு 1.5 கோடி ரூபாய் லோன் குடியா,
பேங்க் வாசல்ல இத்தனை பேர் துப்பாக்கியோட நின்றுட்டு நல்லா மேச வச்சு நின்றுப்பாங்க.
தொண்டைக்குள்ள சுட்டுருவேன்.
இதே புடனையோட புடிச்சு வெளியே தட்டி துப்பாக்கி எடுத்து நெத்தி போட்டு சுட்டுருவோம் பாத்துக்க.
சுட்டுருவேன்.
எங்க அப்படி போய் கேட்டாரு பேருக்கு சொல்றது அப்பா அம்மா அப்படின்னு இல்ல, அதெல்லாம் நம்பிட்டு போய் எந்த தமிழ்நாட்டு மக்களும் இந்த மாதிரி எல்லாம் போய் கேட்டுறாதீங்க ஐயா.
அப்ப எல்லாம் பில்டப். ஆமாப்பா.
அவங்கள விளம்பரத்துக்காக பண்றாங்க.
ம்
அது என்ன 26 தேர்தல் வருதுல, அதுக்காக ஒரு முன்னாட்டம் இப்படின்னு சொல்லி வைப்பா, அப்பா அப்பா அப்படின்னு சொல்லணும்.
அதுக்காக எப்படி அப்பப்பா இப்படி ஏதாவது போய் ஏதாவது ஏடா விட மாட்டிக்காதீங்க. அவங்க அப்பா வீடியோவை போட்டு சென்டிமெண்டா மக்களை கவரலான்னு பார்த்தாங்க. டோட்டலா உலகம் விளங்காம போச்சு.
அப்பா இல்ல தப்பப்பா இது.
ஆமா, எல்லாம் இது தப்பு, அவ்வளவுதான்.
ஆமா,
பார்த்து நீ கவனமா இருந்துக்குங்க, அவ்வளவுதான்.
மீண்டும் மற்றவங்களை காணி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.